திருக்குறளுக்கும் பிரியாணிக்கும் என்ன சம்மதம்? அது தமிழ் தமிழ் தை ஒன்று அன்னைக்கு, தமிழர் பண்டிகை அன்னைக்கு திருவள்ளுவர் திருக்குறள் சொன்னால் பிரியாணி இலவசம். அப்போ திருக்குறளுக்கும் பிரியாணிக்கு என்ன சம்மதம்? திருவள்ளுவர் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னவரா? அதை வந்து இந்து பண்டிகையை கொச்சப்படுத்துறதுக்காகவே தை ஒன்றாம் தேதி தமிழர் பண்டிகை அன்னைக்கு எல்லாருமே விரதம் இருக்கிற நாளில் நீங்கள் வந்து குழப்பறீங்க. உள்ள பூந்து இந்துக்கள் எல்லாம் குழப்பற கொண்டு பண்றாரு இந்த பாய். திருவள்ளுவருக்கும் பிரியாணிக்கும் என்ன சம்மதம்? திருவள்ளுவர் வந்து ஒரு சைவ பிரியர், நான்வெஜ்ஜை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னவர். அவருக்கு அவருக்கு திருவள்ளுவர் திருக்குறள் சொன்னால் பிரியாணி இலவசம்னு போடுறீங்களேடா. இதே வந்து வேற உங்க பண்டிகை அன்னைக்கு நாங்கள் சொன்னா நாங்கள் போட்டால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? இதெல்லாம் வந்து இந்துக்கள் தமிழர் பண்பாடான தைப்பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விழா, இந்த மாதிரி ஒரு கடை திறக்குது, இந்த மாதிரி எல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணுறதுன்னு சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்களை பண்ணுறது வந்து இந்துக்களையும் இந்து தெய்வத்துக்கு சமமாக நாயன்மார்களையும் கொச்சைப்படுத்துவது போல் இருக்கிறது. இதே நீங்கள் ரம்ஜான் அன்னைக்கு பக்ரீத் அன்னைக்கு நாங்கள் வந்து வேற வேற பிரியாணி போடுறோன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இல்லை நான் கேட்குறேன். திரு திருக்குறள் சொன்னால் பிரியாணி இலவசம்னா அப்போ திருவள்ளுவர் தினம் அன்னைக்கு நீங்கள் பிரியாணி போடுறதுக்கு பிளான் பண்ணுறீங்க. இது வந்து ராஷ்டிரிய இந்து மகாசபா வன்மையை கண்டிக்குது. இது போல விஷயங்களை இந்துக்களை தமிழர் பண்டிகை அன்னைக்கு திருவள்ளுவர் அன்னை பண்டிகை அன்னைக்கு நீங்கள் வந்து பிரியாணி இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லி இந்து பண்டிகைகளை கொச்சப்படுத்துறீங்க. இதுவே நாங்கள் இதை செஞ்சால் ஒத்துக்குவீங்களா? அப்படிதான் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த ராஷ்டிரிய இந்து மகாசபாவோட கேள்வி. நன்றி, வணக்கம்.